நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு முக்கியமான தகவல்கள். இரண்டாயிரத்து பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை சந்தித்து மனு வழங்கியுள்ளனர், முறையிட்டும் இருக்கின்றனர். இரண்டாயிரத்து பதிமூணு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று வெயிட்டேஜ் என்கிற தவறான முறையால் நாங்கள் சுமார் ஆறாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளோம் அப்படிங்கிற தகவலை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆசிரியர் பணி வழங்குகின்ற ஒரு பட்சத்தில் எங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்கிறாங்க. நண்பர்களே, மிகவும் முக்கியமான குறிப்பிடத்தக்க தகவல் என்னவென்றால், இவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து ஆறு மாதம் கழித்த பிறகு தளர்வு மதிப்பெண்கள் அளிக்கப்பட்டதும், அதன் பிறகு வெயிட்டேஜ் என்கிற ஒரு தவறான மதிப்பெண் முறையீடு பின்பற்றப்பட்டதும் இவர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த பிறகே என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்த செய்தியாகும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பலருக்கு இந்த செய்தி பரவட்டும், தெரியட்டும். பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுடைய இன்னல்கள் தீரட்டும்.